ஜூபிலி ஜூபிலி இயேசு பிறப்பின் ஜூபிலி, திருப்பயணம் செய்திடுவோம் நம்பிக்கையின் கொடியுடன்.
வார்த்தை மனுவுருவானார், நம்மிடையே குடிகொண்டார். இறையேசுவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பிறப்பு விழாவை நாங்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்காக எங்கள் ஒவ்வொருவரையும் ஆன்மீக ரீதியாகவும் இன்னும் பல தயார்படுத்தல்கள் வழியாகவும் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழா என்று சொன்னால் உலகம் முழுவதும் கொண்டாடப்படுகின்ற ஒரு விழாவாக இருக்கின்றது. இன்று நாங்கள் உலகிலே கிறிஸ்து பிறப்பு விழா மார்கழி மாதம் முதலாம் திகதியே ஆரம்பமாவதை நாங்கள் பார்க்கின்றோம். வீதிகள் எங்கும் அலங்காரங்கள், வீடுகள் எங்கும் ஒளி வெள்ளம், கிறிஸ்துமஸ் தாத்தாவை நிலைநிறுத்துகின்றார்கள், பரிசு பொருட்களை எல்லாம் காட்சிப்படுத்துகின்றார்கள். இத்தோடு இன்னும் பல ஆயத்தங்களையும் செய்கின்றார்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழா எமது யாழ் மறை மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே ஒரு துன்பமான சூழமைவிலே கொண்டாடப்பட இருக்கின்றது. கிறிஸ்து பிறப்பு விழா என்று சொன்னால் அது மகிழ்ச்சியின் விழா, அன்பின் விழா, பகிர்தலின் விழா, ஒற்றுமையின் விழா, சகோதரத்துவத்தின் விழா, எல்லாவற்றிற்கும் மேலாக மீட்பின் விழா என்று சொல்லி நாங்கள் அதை கொண்டாடுகின்றோம். இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவை நாங்கள் எப்படி கொண்டாட வேண்டும் என்று சொன்னால், பாலக இயேசுவினுடைய அந்த எளிமையும் பாலக இயேசுவினுடைய அந்த நிறைவான அருட்பொழிவும் எங்களுடைய வாழ்க்கைக்குள்ளே இழையோட வேண்டும். யூபிலி ஆண்டினுடைய நிறைவிலே நாங்கள் இந்த விழாவை எடுக்கின்றோம். இந்த மாதம் ஜூபிலி ஆண்டு நிறைவுக்கு வருகின்றது. லேவிய ராகமம் என்ற வேதாகம நூலிலே ஜூபிலி கொண்டாட்டத்தை பற்றி மிகவும் தெளிவாக சொல்லப்படுகின்றது. ஜூபிலி கொண்டாட்டம் என்று சொன்னால் அது ஒரு மகிழ்வின் விழா. அந்த மகிழ்வின் விழா நிலைத்திருக்க வேண்டுமாக இருந்தால், அந்த மகிழ்ச்சி எங்களுக்குள்ளே எப்பொழுதும் நிறைந்து இருக்க வேண்டும் என்று சொன்னால், அடிமைகள் விடுதலை செய்யப்பட வேண்டும், கடன்கள் எல்லாம் தள்ளுபடி செய்யப்பட வேண்டும், கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் பொருட்கள் எல்லாம் மீள கொடுக்கப்பட வேண்டும். இவ்வாறு செய்கின்ற பொழுது அந்த ஜூபிலி விழாவுக்கு நாங்கள் அர்த்தம் கொடுக்கின்றோம். கிறிஸ்து பிறப்பு விழாவும் இதே செயற்பாடுகளை செய்வதற்கு எங்களை அழைத்து நிற்கின்றது. மன்னிக்க வேண்டும், ஒப்புரவாக வேண்டும், மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும், தேவையிலே இருக்கின்றவர்களுக்கு எங்களிடம் இருக்கின்றவற்றை பகிர்ந்து கொள்ள வேண்டும், கண்ணீரோடு இருக்கின்றவர்களுக்கு எங்களுடைய கரங்களை கொண்டு கண்ணீரை துடைக்க வேண்டும், துன்பத்திலே இருக்கின்றவர்களுக்கு நாங்கள் ஆறுதலாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கிறிஸ்து பிறப்பு விழாவுடைய மைய கருத்து எங்களுக்கு தருகின்றது.
இன்றைய நாளிலே எங்களுடைய சமய தலைவர்கள் எல்லோரும் ஒருமித்து இந்த துன்பத்துக்கு மத்தியிலே வாழுகின்ற மக்களுக்கு உதவிக்கரம் நீட்ட வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள். அது இன்று நடைமுறையிலே வந்து கொண்டிருக்கின்றது. பலர், பல அமைப்புகள், பல கிறிஸ்தவ அமைப்புகள் எல்லாம் அவர்களுக்கு தாராளமாக உதவி செய்கின்றது. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கு நாங்கள் அர்த்தம் கொடுக்க வேண்டுமாக இருந்தால், இந்த ஜூபிலி நிறைவினுடைய மகிழ்விலே நாங்கள் முழுமையாக பங்கெடுக்க வேண்டுமாக இருந்தால், இன்று துன்பத்திலே இருக்கின்ற மக்களுக்கு நாங்கள் உதவி செய்ய அழைக்கப்படுகின்றோம். அண்மையிலே எமது நாடு மிகப்பெரிய ஒரு இயற்கை அனர்த்தத்தை சந்தித்திருக்கின்றது. ஏராளமான மக்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். அந்த உயிரிழந்த மக்களினுடைய உறவுகள் கண்ணீரோடும் கம்பளியோடும் வாழுகின்றார்கள். எனவே இந்த யூபிலிக்கும் கிறிஸ்து பிறப்பு விழாவுக்கும் நாங்கள் அர்த்தம் கொடுப்பதற்கு இந்த கண்ணீரோடு இருக்கின்ற இழப்பிலே துன்பப்படுகின்ற மக்களினுடைய கண்ணீரை துடைப்போம். அவர்களுக்கு அருகிலிருந்து நாங்கள் ஆறுதல் கூறுவோம். இது ஒரு செயற்பாடு. இன்னும் வீடிழந்து சொத்திழந்து அகதிகளாக வாழுகின்ற மக்களினுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்ற முன்வருவோம். கிறிஸ்து பிறப்பு விழாவின் கொண்டாட்டத்திற்காக நாங்கள் சேமித்திருக்கின்ற அல்லது செலவு செய்ய இருக்கின்ற நிதியை அந்த மக்களுக்கு கொடுப்பதனூடாக, அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்வதனூடாக நாங்கள் கிறிஸ்து பிறப்பு விழாவிற்கும் ஜூபிலி நிறைவுக்கும் நாங்கள் அர்த்தம் கொடுக்கலாம். அது மட்டுமல்ல, இன்னும் மாணவ செல்வங்கள் அவர்களுடைய கல்வியை இழந்து தவிக்கின்றார்கள். பாடசாலைக்கு தேவையான அனைத்தையுமே இழந்து வெறும் கையாக நிற்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம். அவர்களுடைய கல்வி மேம்பாட்டிற்காக நாங்கள் உதவி செய்வோம். நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு தியாகமும், நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு ஒருத்தல்களும் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவிற்காக நாங்கள் வைத்திருக்கின்ற பணத்தை, இந்த செலவுகளை தவிர்த்து அவர்களுக்கு கொடுப்பதனூடாக இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவினுடைய மகிழ்ச்சியை நாங்களும் கொண்டாடி அவர்களும் கொண்டாடுவதற்கு நாங்கள் உதவி செய்வோம். இதுதான் இந்த வருடம் இறைவன் எங்களுக்கு மாபெரும் கொடையாக தந்திருக்கின்ற மிக மிக உன்னதமான ஒரு வாய்ப்பு. ஜூபிலியும் கிறிஸ்து பிறப்பு விழாவும் ஒன்றிணைந்து வருகின்ற இந்த அழகான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கிறிஸ்து பிறப்பு விழா இந்த பகிர்தலின் வழியாக, உதவி செய்வதன் வழியாக, கண்ணீரை துடைப்பதன் வழியாக, துன்பத்திலே இருப்பவர்களுக்கு அருகிலிருந்து ஆறுதல் சொல்வதன் வழியாக அர்த்தம் பெற வேண்டும் என்று இறைவன் எங்களை அழைத்து நிற்கின்றார். எனவே இறை இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, கிறிஸ்து பிறப்பினுடைய மகிழ்ச்சி உங்களுடைய உள்ளத்திலே நிறைவாக இருக்க வேண்டுமாக இருந்தால், உங்களுடைய இல்லங்களிலே அந்த கிறிஸ்து பிறந்து வாழ வேண்டுமாக இருந்தால், உங்களுடைய பங்கு திருஅவையிலே கிறிஸ்துவினுடைய பிறப்பின் பிரசன்னம் இருக்க வேண்டுமாக இருந்தால், இந்த பகிர்தலையும் உதவி செய்கின்ற அந்த மனப்பாங்கையும் இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்திலே நாங்கள் செயலுருவம் கொடுத்து கிறிஸ்து பிறப்பிற்கும் யூபிலி ஆண்டின் நிறைவுக்கும் நாங்கள் அர்த்தம் கொடுப்போம். எனவே பிறக்கின்ற பாலக இயேசு உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும், அமைதியையும் அன்பையும் சமாதானத்தையும் எமக்கு தர வந்த பாலக இயேசுனுடைய நிறைவான ஆசீர் உங்களுடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் தங்க வேண்டும் என்று மகிழ்ச்சியான கிறிஸ்து பிறப்பு வாழ்த்தை கூறி என்னுடைய இந்த செய்தியை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.